உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் பரமக்குடியிலே அனுசரிக்கப்பட்டது. இந்த நினைவு நாளுக்கு பல்வேறுபட்ட அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் பலர் இங்கே கலந்து கொண்டு புரட்சியாளர் தியா இமானுவேல் சேகரனுடைய நினைவு தினத்தை மிக சிறப்பாக வீரவணக்க கோஷங்களை எழுப்பி அனுசரித்தார்கள். வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களுக்கும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களுக்கும் ஏனைய தொண்டர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். என் இனமான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய உறவுகளை, புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய மறைவு, அவர் இறந்து ஏறத்தாழ அறுபத்தெட்டு ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவர்கள் எதற்காக தன்னுடைய உயிரை பறிகொடுத்தார் என்பது அனைவருக்குமே தெரியும். ஒடுக்கப்பட்ட மக்கள் தென் தமிழகத்திலே படுகின்ற அவல நிலையை பார்த்து, இந்த சமூக மக்கள் படுகின்ற வேதனையை பார்த்து அவர்களுக்காக குரல் கொடுத்து அவர்களுடைய குரலாக அமைதி கூட்டத்திலே அவர் பேசியதனுடைய விளைவு புரட்சியாளர் இமானுவேல் சேகரனார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் எழுந்திருக்க வேண்டும், இந்த சமுதாய மக்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், இந்த சமுதாய மக்கள் அரசியல் தெளிவு பெற்று பிற்காலத்தில் வரக்கூடிய சன்னதிகள் நல்ல ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே போராடியதற்காக இமானுவேல் சேகரனார் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த தினம்தான் செப்டம்பர் பதினோராம் தேதி. அன்றைக்குத்தான் நாம் செல்கின்றோம், அனுசரிக்கின்றோம். வழ வழக்கம் போல் நேற்றையும் பல லட்சம் தேவேந்திரர்கள் அங்கே கூடுகிறார்கள். பல லட்சம் தேவேந்திரர்கள் புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். ஆனால் எத்தனையோ அரசியல் கட்சிகள் எத்தனையோ கோடிகளை செலவழித்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது. ஆனால் தன்னெழுச்சியாக தன்னுடைய சொந்த காசை செலவு செய்து வாகனங்கள் பிடித்து அந்த வாகனத்தில் வருகின்றவர்கள் உணவிலிருந்து அனைத்துமே தன்னுடைய சொந்த செலவிலே புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருக்கு வருகை தந்து அஞ்சலி வருடந்தோறும் நாம் வீரவணக்க நாளாக செலுத்துகிறோம். ஆனால் இந்த சமூக மக்கள் இத்தனை லட்சம் பேரும் கூடியும் நாமால் இந்த சமூகம் என்ற நிலையிலே தனியாக நின்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆக முடியாத அரசியல் அரசியலிலே மிகப்பெரிய ஒரு தெளிவு தெளிவற்ற சமுதாயமாகத்தான் நாம் இருந்து வருகிறோம். ஆக இத்தனை லட்சம் பேர் கூடுகிறோம் என்று சொன்னால் இதை எப்படி நாம் வாக்குகளாக மாற்றுவது, இதை எப்படி சமுதாயமாக மாற்றுவது, இதை எப்படி தேவேந்திரகுல வேளாளர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொரு தேவேந்திரர்களும் சிந்திக்க வேண்டும்.
நாம் மாற்றார்களுடைய கரங்களை உயர்த்தி, மாற்றார்கள் க கரங்களை வலுப்படுத்தி அரசியலிலே அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்குவதும் முதல்வராக்குவதும் பாராளுமன்ற உறுப்பினராக்குவதும் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறோமே தவிர, இத்தனை லட்சம் பேர் கூடுகிறோமே, இதை எப்படி நாம் அரசியலாக ஆக்க வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும் தோழர்களே. ஏனென்று சொன்னோமானால் அரசியல்தான் ஜனநாயக நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சக்தியாக இன்றைக்கு இருந்து வருகிறது. அரசியல்தான் எதையும் தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக இருந்து வருகிறது. ஆனால் பெருந்திரள் மக்கள் சக்தியை கொண்டு சுமார் ஒரு கோடிக்கு மேலாக இருக்கின்ற இந்த சமுதாய மக்களினால் ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியவில்லை என்று சொன்னோமானால், கடந்த காலங்களிலே நாம் செய்த தவறுகளை நாம் திருத்தி கொண்டு இனிவரும் காலங்களில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களின் வாக்கு தேவேந்திரர்களுக்குத்தான் என்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தோம் என்று சொன்னோமானால் இன்றைக்கி இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு நம்ம எவனையும் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய கோரிக்கைக்காக கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய அந்த சிலையை அந்த சென்னையில் வைக்க சொல்லும் என்று போராட வேண்டியதில்லை. அதே மாதிரி வந்து இமானுவேல் சேகரனுடைய பெயரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. உன்னுடைய அரசியல் தனியாக இருந்தால், உன்னுடைய அரசியல் சக்தி இருந்தால் நிச்சயமாக இவைகளெல்லாம் அரசியல்வாதிகளுடைய கவனத்திற்கு சென்று தானாக நம்மளுக்கு கிடைத்துவிடும். இந்த நிலையை எப்பொழுது உணரும்? செப்டம்பர் பதினொன்று பரமக்குடியில் கேன்னு லட்சக்கணக்கான தேவேந்திரர்கள் விசில் அடித்து கோஷம் போட்டு வண்டி கூரையின் மேல் உட்காந்து அலப்பர் பண்ணிட்டு போயிட்டால் மட்டும் இந்த சமுதாயத்திலே ஒரு மாற்றம் கிடைக்காது. போகின்ற அனைவருமே நாங்கள் புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய வாரிசுகள், புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய விதைகள். இந்த விதைகள் எப்பொழுதுமே சமுதாயத்திற்காகத்தான் இருக்கும். ஆனால் தேவேந்திரனுடைய வாக்கு தேவேந்திரனுக்கு என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும். தேவேந்திரனுக்கு என்றல்ல, தேவேந்திரனுடைய கோரிக்கையை ஆதரிக்கின்றவர்களுக்கு, தேவேந்திரர்களுக்காக போராடியவர்களுக்கு நாங்கள் அமைப்பாக திரண்டு ஒன்றாக இருப்போம் என்ற நிலை என்றைக்கு உருவாகிறதோ அன்றைக்கு தான் புரட்சியாளர் இமானுவேல் சேகரனாருடைய அந்த ஆத்மா சாந்தி அடையும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.